தேவாங்கு வைத்து நீங்கள் குறி சொல்லலாம். தேவாங்கு வைத்து நீங்கள் பணம் காசு ஆகர்ஷணம் பண்ணலாம், ஜனங்களை ஆகர்ஷணம் பண்ணலாம். ஒரு தேவாங்கு இருந்தால் போதும். ஆனால் நீங்கள் இதை பயன்படுத்தக்கூடாது, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ஒரு உயிரினத்தை எப்பவுமே கொல்லக்கூடாது. இந்த தேவாங்குடைய மின்னங்கால், 2 மின்னங்கால், மண்டை, கபாலம் இது கிடைச்சதுன்னா ஒரு மஞ்சள் துணியில் இதை வைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு அதன் கூட நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா ஏரேழலுடைய வேர் வச்சுருங்க. வச்சுட்ட பிறகு மலைக்குட்டி சாத்தான் மந்திரத்தை சொல்லுங்கள், அல்லது கருங்குட்டி சாத்தான் மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஒரு தேவதை நீங்கள் வசியம் பண்ண போகிறீங்களோ, நீங்கள் எந்த ஒரு மந்திரம் வேணாலும் சொல்லலாம். குரலி, காட்டேரி, காளி, வராகி, தெய்வ வாக்கு விலங்குன்னு சொல்லுவாங்க. இதை தேவாங்க உங்களுடைய பூஜை அறை எதிரில் கட்டி தொங்க விடுங்க. நீங்கள் எந்த ஒரு தேவதை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தேவதை பேரை சொல்லி எனக்கு நீ அதிவிரைவாக வரணும், அனைத்து ஜனங்களும் ஆகர்ஷமாகணும், எல்லா வேலையிலும் நடக்கணும் சொல்லிவிட்டு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அல்லது அதை கையில் வச்சு கூட பூஜை பண்ணுங்கள், இல்லை உங்கள் பூஜை அறையில் வச்சு கூட பூஜை பண்ணுங்கள். உங்களுடைய உபாசன மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் ஒரு 48 நாள் சொல்லுங்கள். எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு எதிரில் அல்லது உங்கள் பூஜை அறை எதிரில் அல்லது உங்கள் கோவில் எதிரில் கட்டி விடுங்க. எந்த ஊர் நீங்கள் பூஜை பண்ணாலும் சரி, அங்கே வந்து அந்த கற்பூரத்தை காமிச்சு போன்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஒரு தேவதை வணங்குறீங்களோ அங்கேருந்து கிளம்பிடும். டப்பு டப்புன்னு வெற்றி ஆகும். இதெல்லாம் நீங்கள் வந்து எப்படின்னா செய்து பார்க்கணும், சரிங்களா? கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா செத்து போய் கிடச்சுன்னா நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க. நன்றி.